சிறு வியாபாரிகள் வாழ்வாதாரம் மேம்பட ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் சார்பில் கடன் உதவி. சென்னை கோயம்பேடு அங்காடி சிறு வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் தலைவர் வா. செல்வகுமார் ஏற்பாட்டில் சிறு வியாபாரிகளுக்கு இரண்டு தவணையாக அரசு மானியத்துடன் கடனுதவி சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் தலைவர் வா. செல்வகுமார் அவர்கள், சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் சிறு வியாபாரம் செய்யும் வியாபாரிகள் அதிக வட்டிக்கு பணம் வாங்கி திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சிறு வியாபாரிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. ஆகவே ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பில் அரசு உதவியுடன் தாட்கோ நிறுவனத்திடம் அரசின் மூலம் குறைந்த வட்டிக்கு மானியத்துடன் இரண்டு தவணையாக கடன் உதவி சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கோயம்பேடு மார்க்கெட்டில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பல சங்கங்கள் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் அப்படியிருந்தும் சிறு வியாபாரிகளின் நலனில் எந்தவொரு அக்கறையும் காட்டவில்லை என்றும் அவர் படுகின்ற வேதனைகளையும் குடும்ப சூழ்நிலைகளையும் உணர்ந்து ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பில் அடுத்த கட்டமாக ஆயிரம் நபர்களுக்கு கடன் உதவி பெற்றுத்தரப்படும் என தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் செல்வகுமார், ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கத்தினுடைய தலைவர். இந்த ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த சங்கம் தொடங்குறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடைய உடைய பாதுகாப்புக்காக இந்த சங்கம் தொடங்கப்பட்டது. ஏன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாது. இந்த பத்தாயிரம் பேர் தொ தொழிலாளர்களுக்கு தங்குறதுக்கான வசதி, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, இது மாதிரி எல்லாமே இல்லாமல் இருந்து இல்லாமல் இருந்தது. இதெல்லாம் நாங்கள் ஒன்று ஒன்றா இப்போ தயார்படுத்திட்டு வரோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ சங்கம் ஆரம்பித்த இந்த குறுகிய காலத்தில் பார்த்திங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வந்து மத்திய அரசினுடைய ஈசரம் தொழிலாளர் நல வாரிய அட்டையை பெற்றுக் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சிறு வியாபாரிகள் மற்றும் நடைபாதை வியாபாரிகள் பார்த்திங்கன்னா அதிகமான வட்டிக்கு கடன் வாங்கி அவங்க ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அதை திருப்பி கொடுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. அது இல்லாமல் அவங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. என்னென்னா இந்த சிறு வியாபாரிகள் வந்து அவங்க வாங்குகிற கடன் பார்த்திங்கன்னா அவங்க தொழில் செஞ்சு லாபம் கொடுக்குறாங்க, எடுக்கிறாங்க பாரு, அந்த லாபம் எல்லாமே கடனுக்காகவே போயிடுது. அதனால் அவங்களோட உழைப்பு வந்து எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. வராங்க, வேலை செய்கிறாங்க, ஆனால் போகிறாங்க, ஆனால் கையில் எதுவும் எடுத்து போக முடியல. ஏன்னா இந்த அதிக வட்டிக்கு கடன் வாங்கி எல்லாமே அதை செலுத்துறதுலேயே அவங்களுடைய எல்லாம் பொருளாதாரமும் அவங்கள போயிடுது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நான் முதல் முயற்சியாக நம்ம ஜெய்பீம் சங்கம் ஒரு முயற்சி எடுத்தோம். அதாவது மத்திய அரசுடைய கடன் உதவி மற்றும் மா தாட்கோவுடைய மானியம் இரண்டும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாற்பத்தாறு தொழில் சிறு வியாபாரிகளுக்கு வந்து கடன் வாங்கி கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடன், ஐம்பதாயிரம் மானியம், மொத்தம் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் நாற்பத்தாறு பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த கடன் வந்து ஒரு வருஷம் இது வரைக்கும் கட்டி முடிச்சிருக்காங்க. அடுத்தது நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் வந்து நாலரை லட்ச ரூபாய்க்கு அறுபத்தொம்போதாயிரம் நாலரை லட்ச ரூபாய் கடன், ஐம்பதாயிரம் மானியம், மொத்தம் பார்த்திங்கன்னா அறுபத்தொம்போது பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அதேமாரி சிறு சிறு வியாபாரிகளுக்கு வந்து எழுபத்தி மூணு பேருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடன், ஐம்பதாயிரம் மானியம், இப்படி மொத்தம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ஏற்கனவே ஒரு நாற்பது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு இதை வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்த கட்டமாக ஒரு ஆயிரம் பேர் வ வாங்கி கொடுக்கறதுக்கான திட்டங்களும் நடைபெற இருக்கிறது. முக்கியமாக காரணம் என்னென்னா, இந்த வியாபாரிகள் வந்தால் இந்த கந்து க கந்து வட்டியில் தான் அதிகமான பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமான வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா கந்து வட்டி வாங்கி அதை கொடுக்க முடியாமல் சொந்த கடையை கூட விற்றுட்டு வெளியே போயிருக்காங்க. அதேமாரி அவங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க சில பேர். சில பேர் ஜெ தின தினம் செத்து மடிகிறாங்க. ஏன்னா அது அவங்களோட அச்சுறுத்தல், அவங்களுடைய அடிதடி, இது எல்லாமே இங்கே நடக்குது. கந்து வட்டி வாங்கிட்டுங்க திருப்பி கொடுக்கலன்னா அவங்கள அடிப்பாங்க, திட்டுவாங்க. இதுமாதிரி பல துன்பங்கள் இங்கே வந்து அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் இந்த கோயம்பேடு மார்க்கெட் வந்தது. இதுலேருந்து இந்த மக்கள் இந்த இந்த கந்து வட்டியில் மாட்டின்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட இங்கே கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட சங்கங்கள் இருக்குது. யாருமே இது சம்மந்தமாக இந்த வியாபாரிகள் படுற துன்பத்துக்கு ஏதோ தீர்வு காணணும்னு யாருமே எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை. ஜெய்பீம் சங்கம் தான் முதல் முயற்சியாக எடுத்து அதில் ஒரு சில ஒரு ஒரு பத்து சதவீத வியாபாரிகளை வந்து அதுலேருந்து மீட்டு எடுத்துருக்கோம், கந்து வட்டியிலேருந்து மீட்டு எடுத்துருக்கோம். குறிப்பாக எங்கள் சங்கத்தில் இருக்கிற உறுப்பினராக இருக்கிற யாருமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கந்து வட்டிகளை போயிட்டு கடன் வாங்குறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நம்ம சங்கத்து மூலியமாக செஞ்சு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா இது எல்லாருக்கும் செய்யணுன்றது தான் அர்த்தம் எங்களோட நோக்கம். எங்கள் இங்கே கோயம்பேடில் இருக்கிற எல்லா வியாபாரிகளுக்கும் இந்த கடன் உதவி கிடைக்கணுன்றது தான். இதுவே முழுக்க இந்த கந்து வட்டியை இந்த மார்க்கெட்லேருந்து ஒழிக்கணும், அதுதான் எங்களோட சங்கத்தினுடைய முக்கியமான நோக்கம். அதுக்காக தான் நம்ம முக்கியமாக இந்த சங்கம் ஆரம்பிச்சது. அதுக்கான வேலைகளை நம்ம தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். அதேமாதிரி வியாபாரிகளுக்கு இந்த தொழிலாளர்களுக்கு ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு இது விபத்து காப்பீட்டு காப்பீட்டு எடுக்கிறோம். கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபாய்க்கு அந்த காப்பீட்டு தொகை நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அது வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் நாங்கள் கட்டணும். அதை வந்து நாங்கள் சங்கத்து மூலியமாக அந்த அந்த தொகையை நாங்கள் கட்டிடுறோம். அப்போ ஒரு லட்சம் ஒரு தொழிலாளரோ இல்லை வியாபாரியோ ஒரு விபத்தில் இறந்து போனாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு இருபது லட்ச ரூபாய் போய் சேர்ற மாதிரி. ஏன்னா ஒரு இருபது லட்ச ரூபாய் இருந்தால் தான் அந்த குடும்பத்தை அவங்களால ரன் பண்ண முடியுன்றதுனால நாங்கள் இருபது லட்ச ரூபாய்க்கு ஒரு பாலிசி எடுத்து கொடுக்குறோம் இந்த தொழிலாளருக்கு. அதுமாதிரி இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் அடிப்படை வசதிகள் என்னெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே எங்கள் தங்க சங்கம் தொடர்ந்து செயல்படும். அதுக்கான எல்லா முயற்சிகளும் எங்கள் சங்கத்து மூலியமாக நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இங்கே ப இங்கே இருக்கிற எல்லா வியாபாரிகளுக்கும் இந்த கடன் உதவி போய் சேரணுன்றதுக்காக எங்கள் சங்கத்து மூலிமா ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் மாதிரி பண்ண போகிறோம். ஏன்னா இந்த கந்து வட்டியில் போய் நீங்கள் மாட்டின்னு முழிக்கக்கூடாது, இது உங்களோட வியாபாரத்தினுடைய பெரும்பகுதி அதுதான் சாப்பிட்டு போகுது. அதனால் நீங்கள் உங்களோட உழைப்புக்கு தேவையான ஊதியம் இது வரைக்கும் கிடைக்காம இருக்குது, அதனால் அதில் வாங்கி நீங்கள் அவஸ்தைப்படக்கூடாது, அதிலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தையும் நாங்கள் தொடர்ந்து எடுக்க போகிறோம்.